Sringeri Sharada Equitas ஹாஸ்பிட்டலோட medical director, senior consultant doctor Vaitheeswaran Velayutham நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. நம்ம அவர்கிட்ட இந்த ஹாஸ்பிட்டல் பத்தின சிறப்பம்சம் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார். சார், இப்போ புற்றுநோயால பாதிக்கப்படும் போது பொதுமக்கள் வந்து பொருளாதார ரீதியா ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு காப்பீடு இல்லாத, அந்த பொருளாதார வசதி இல்லாத பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களோட மருத்துவமனை என்ன உதவுது சார்?
புற்றுநோய் வந்து கிளாஸ் வேரியேஷன் இல்லாமல் ரிச்சோ புவரோ எல்லாரையும் அஃபெக்ட் பண்ணுது. ஒரு புற்றுநோயை ட்ரீட் பண்ணுறதுக்கு பல லட்சங்கள் செலவாகுது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட் பண்ணணும்னா. அதிர்ஷ்டவசமாக பொதுமக்களுக்கு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மூலமாகவும் பிரதமர் காப்பீட்டு திட்டம் ஆயுஷ்மான் பாரத் மூலமாகவும் மக்களுக்கு வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட், முழுமையாக ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு கிடைக்குது. ஸோ எல்லா மக்களுக்கும் அந்த கார்டு இருந்ததுன்னா கீமோதெரப்பி, ரேடியோதெரப்பி, சர்ஜரி, நவீன சர்ஜரி கூட எல்லாமே அந்த காப்பீட்டு திட்டம் வழியாக கிடைக்குது. சிலர் வந்து இந்த காப்பீட்டு திட்டம் கார்டு இல்லை, அப்போ இருந்தாலும் அவங்களால ட்ரீட்மெண்ட் அஃபோர்ட் பண்ண முடியலன்னா அவங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் தரோம். இது எப்படி பண்ண முடியுதுன்னா டோனர்ஸ் இருக்கிறதுனால ஈக்விட்டாஸ் பேங்க் வந்து அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால பேஷண்ட் வந்து கார்டு இல்லைன்னாலும் அவங்களுக்கு வருமானம் கம்மியாக இருந்ததுன்னா அவங்களோட இன்கம் சர்டிஃபிகேட்லாம் செக் பண்ணிவிட்டு நாங்கள் உதவி பண்ணுறோம்.
வேற என்னென்ன உதவிகள்லாம் இந்த நோயாளிகளுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
கேன்சர் வரும்போது அவங்களுக்கு ஒன்று ஃபிசிக்கல் டேமேஜ் நடக்குது. அதாவது அந்த கேன்சர் வந்து அவங்களோட ஹெல்த்தை பாதிக்குது, அவங்களோட ஃபங்க்ஷனை பாதிக்குது. அதாவது அவங்க என்ன நார்மலாக செய்ய முடியுமோ அந்த வேலையை அவங்களால பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியோட சைக்கலாஜிக்கல் ஸ்டேட்டஸை ரொம்பவே பாதிக்குது, ரொம்ப பயம் எல்லாருக்கும். மூணாவது ஃபைனான்ஷியலி ரூயின் பண்ணிடுது ஃபேமிலியை. ஒரு லோவர் மிடில் கிளாஸோ இல்லை புவர் பர்சனுக்கோ கேன்சர் வந்ததுன்னா ஃபைனான்ஷியலி அவங்கள ரூயின் பண்ணிடுது. ஸோ நம்மளால் இந்த மூணு நம்மளால் பண்ண முடியுது. ஒன்று ஃபிசிக்கல் டேமேஜு, கேன்சரை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அதுக்கு கீமோதெரப்பியோ ரேடியோதெரப்பியோ சர்ஜரியோ அந்த மாதிரி பண்ணுறோம். ரெண்டாவது சைக்காலஜி, கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்க அந்த பேஷண்ட்டுக்கும் ஃபேமிலிக்கும் இன்னும் சைக்கலாஜிக்கல் சப்போர்ட்டு, கவுன்சிலிங் அதெல்லாம் பண்ணுறாங்க. ஃபைனான்ஷியலி எங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ எதர் ஸ்கீம் வழியாக ஃப்ரீயாக பண்ணிடுறோம் புவர் பேஷண்ட்ஸ்க்கு, இல்லை ஸ்கீமும் இல்லை அவங்ககிட்ட ஆனால் உண்மையாலுமே புவர்னா டிசர்விங் பீப்புளுக்கு அதுவும் நம்ம டிஸ்கவுண்ட் இல்லை ஃப்ரீயாக பண்ணுறோம்.
சார், இப்போ நம்மளோட மருத்துவமனையில என்ன சிறப்பம்சம் இருக்கு sir? Treatment wise, cost wise என்ன சிறப்பம்சம் இருக்கு?
நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து not for profit hospital. இதை செட் பண்ணது வந்து சிங்கேரி மடமும் ஈக்விட்டாஸ் பேங்க்கும் சேர்ந்து டெவலப் பண்ணியிருக்கிறாங்க.
ஈக்விட்டாஸ் பேங்க்கு அது மட்டும் இல்லாமல் எவ்ரி இயர் வந்து 5% of their profit CSR ஃபண்டாக கொடுக்குறாங்க. அந்த ஃபண்டில் நம்ம ஏழை பேஷண்ட்டுக்கெல்லாம் ட்ரீட் பண்ண முடியுது. நம்ம விலை குறைவாக பண்ணுறதுனால இல்லை இலவசமாக பண்ணுறதுனாலையோ ட்ரீட்மெண்ட் எந்த விதத்துலையும் நாங்கள் குறைவு கிடையாது. ஸ்டேட் ஆஃப் ஆர்ட், அதாவது பெஸ்ட் ரேடியேஷன் எக்யூப்மெண்ட்டு மற்ற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் என்ன இருக்கோ அதுவே நம்மகிட்ட இருக்குது. ஆப்ரேஷன் தியேட்டர், ஆப்ரேஷன் கருவிகள் மற்ற சிறந்த ஹாஸ்பிட்டல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் என்ன இருக்கோ அதுவே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலோட ரொம்ப முக்கியமான பிரின்சிபல் என்னன்னா rich or poor same treatment. ஏழை பணக்காரன்னு வித்தியாசம் கிடையாது. ஸ்கீம் பேஷண்ட்டாலும் அதே ட்ரீட்மெண்ட்டு தான், ரூமில் வந்து காசு கொடுத்து பே பண்ணுற பேஷண்ட்டுக்கும் அதே ட்ரீட்மெண்ட்டு தான். அப்புறம் பேமெண்ட் பேஷண்ட்ஸுக்கு கூட மற்ற ஹாஸ்பிட்டல் கம்பேர் பண்ணால் ஆல்மோஸ்ட் பாதி விலையில் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்.